Dear friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம இது வல்லாரக்கீரை, இது வந்து வல்லாரக்கீரையில் கூட்டு செய்ய போகிறோம். இது ஒரு கட்டு வாங்கிட்டு வந்துட்டு பாதி வச்சுட்டு பாதி செஞ்சு இருக்கேன். அந்த வல்லாரக்கீரையை வந்து இங்கே பாருங்கள், நல்லா இந்த வல்லாரக்கீரையை நல்லா கழுவிட்டு நல்லா மஞ்சள் உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா கழுவி இது போல் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதில் வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இந்த குக்கரில் கொஞ்சமாக எடுத்துருக்கேன், அதனால் கொஞ்சமாக பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். இந்த பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். அதில் இந்த பாசிப்பருப்பு போட்டு இந்த கீரை எப்பவுமே கீரை வந்து குக்கரில் வேக வைக்கக்கூடாது, ஓப்பனாக தான் வேக வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து இது வந்து கீரை வந்து ரொம்ப திக்காக இதுவாக இருக்கும் கூட்டுக்கெலாம் வந்துனாக்கா. அதனால என்ன பண்ணுவோம், குக்கரில் நம்ம வேக வைக்க போகிறோம். இதில் ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறோம், ஒரு 4 பூண்டு பல்லு போட்டுக்கிறோம். இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்றி ஒரு 2-3 விசில் வரட்டும். வர வரைக்கும் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இது வேகட்டும். அதுக்கடுத்து இன்னொரு கடாயை வச்சுக்கலாங்க. இந்த கடாயில் இது தேவையான பொருள் எடுத்து வச்சுக்கணும் பாருங்கள். உளுத்தம்பருப்பு ஒரு 1.5 ஸ்பூனு, பெருங்காயம் கட்டி பெருங்காயம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன், 2 காஞ்ச மிளகா, தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து வறுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது எல்லாமே போட்டு லைட்டாக அப்படியே வறுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி பிறந்த நாள் மற்றும் திருமண நாளுக்கான அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதுக்கடுத்து இந்த வல்லாரக்கீரையை பற்றி நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்குது, அதை சொல்லிடலாம். இந்த வல்லாரக்கீரையை எடுத்திங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்முடைய மூளை என்ன ஷேப் இருக்கோ அதே ஷேப்பில் இருக்கும். இந்த ஷேப்பில் தான் மூளை இருக்கும். நீங்கள் வேணால் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டுக்கறியெல்லாம் வாங்கி சாப்பிட்டு பாருங்க, அந்த மூளை எப்படி இருக்குது பாருங்க. அந்த மாதிரி இந்த ஷேப்பில் தான் நமக்கு மூளை இருக்கும். இப்போ வந்து நாம் மூளை கரெக்டாக செயல்பட்டால் தான் நம்மளுடைய வேலை கரெக்டாக இருக்கும். அப்போ நம்ம படிக்கிறதுக்கும் நம்ம நாலேஜ் நல்லா வளரணும், ஞாபக சக்தி அதிகமாக இருக்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து மூளை வந்து ஃப்ரீயாக இருக்கணும். மூளை ரெண்டு வகைப்படும், பெரிய மூளை சிறு மூளை ரெண்டு வகைப்படும். அதை ரொம்ப டீப்பாக நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம இதுக்கு மட்டும். அப்போ அது தேவையானதுனாக்கா ஞாபக சக்தி நல்லா வச்சுக்கணுன்னாக்கா இந்த வல்லாரக்கீரை வந்து அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது படிக்கிற பிள்ளைங்களுக்கு ரொம்ப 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 நல்லது. யாரெல்லாம் என் பிள்ளைங்க படிச்சது அப்படியே மறந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்களெல்லாம் நீங்கள் வந்து வாரத்துக்கு 2 நாளாவது இந்த கீரை கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம், அவ்வளோ நல்லது. இது ஒன்றே ஒன்று, யார் ஃபிட்ஸ் வர குழந்தைங்க மட்டும் இந்த கீரை கொடுக்கக்கூடாது அப்படின்றாங்க. இன்னொரு இது எங்கள் அனுபவ எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் சொல்கிறேன் பாருங்கள். எங்கள் வீட்டில் இது வந்து மாத்திரையாகவும் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில் மாத்திரையாகவும் கிடைக்கும். என் பிள்ளைங்களாம் ஒரு 3 வயசுக்கு மேலே போகும்போது, ஒரு எல்கேஜி யூகேஜி படிக்கும் போதெல்லாம் இந்த வல்லாரை மாத்திரை வந்து ஒரு டப்பாவில் இருக்கும். அதை வாங்கின்னு வந்து வச்சு நாங்கள் என் பிள்ளைங்கள்லாம் கொடுத்துருக்கோம். என் பிள்ளைங்கள்லாம் கொடுத்து என் பிள்ளைங்களாம் சாப்பிட்டாங்க. இன்றைக்கி என் பிள்ளைங்க ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க, சரிங்களா? அதனால் வந்து இந்த வல்லாரைக்கீரை வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது, ஞாபக சக்தி ரொம்ப நல்லது. அதனால் இதை வாங்கி குழந்தைங்களாம் செஞ்சு கொடுங்க. இன்னொரு இது சொல்லுங்கள், என் பிள்ளைங்க சாப்பிட்றதே இல்லைங்க, இது கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், என் பிள்ளைங்க சாப்பிட்றதே இல்லைங்க, பிடிக்கிறதே இல்லை, கீரையே தொடுறதில்ல அப்படின்றவங்களாம் என்ன பண்ணுறீங்க, இதை நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு நல்லா நெய் போட்டு நல்லா வதக்கிடுங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ணுங்கள், நெய் போட்டு நல்லா வதக்கிட்டு சப்பாத்தி மாவில் போட்டு கூட பிசைஞ்சு நீங்கள் திரட்டி கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க சாப்பிட்டுக்குவாங்க. உங்கள் பிள்ளைங்க எது நல்லா சாப்பிட்றாங்களோ அதில் இது எப்படி ஆட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றத பார்த்து நீங்கள் கொடுக்கலாம், அவ்வளோ நல்லது. இது துவையல் செய்யலாம். இது இன்றைக்கி நான் வந்து கூட்டு தான் செஞ்சு காமிக்க போகிறேன். இதுதான் வந்து பாருங்கள், இது வந்து லைட்டாக இதை வறுத்துட்ருக்கேன். வறுத்து இதை அரைச்சி வச்சுக்கணும். இது வந்து ஒரு 3 விசில் வரட்டும், 3 விசில் 4 விசில் வரட்டும். அதுக்கடுத்து ரெண்டு இதை அரைச்சி இதை போட்டு மிக்ஸ் பண்ணி கதுமிட்டு தாளிக்கிறது தான். பார்த்துக்கலாம் இருங்க. இப்போ ஓரளவுக்கு பொண்ணு ஓரளவு வந்துச்சு. பெருங்காயம் இதெல்லாம் நல்லாவே வதங்கிடுச்சு பாருங்க. வந்து மிளகாலாம் உங்களுக்கு காரம் தேவைன்னா நீங்கள் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். பொண்ணு ஓரளவு வந்துச்சு பாருங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட்டோம். இதை ஆற வச்சு நம்ம பொடி பண்ணிக்கலாம். இதோட 4 விசில் வந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு விசில் வரும்போது நான் வந்து இல்லை 4 விசில் வந்துச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், வறுத்து வச்சதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதே போல் கீரையை வந்து வச்சு வானல் வச்சுட்டோம். இப்போ தாளிச்சுக்கலாம் நம்ம. நல்லெண்ணெய் ஊற்றி கூட தாளிச்சிக்கலாம், இல்லை தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றி தாளிச்சிக்கலாம். நான் வந்து இது கடலெண்ணெய் தான் ஊற்றுறேன். சும்மா லைட்டாக வந்து பாருங்கள், இந்த கீரை மட்டும் கொல கொலன்னே ஆகாது. சும்மா லைட்டாக வந்து இப்படி பண்ணிக்கலாம் நம்ம. இது கூட எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு, கருவேப்பிலை, சீரகம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா பொரிஞ்சிச்சு பாருங்கள். இதை ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் வேகட்டும், கலரி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு இது நல்லா இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சதை போட்டுக்கலாம். இந்த உளுத்தம் பருப்பு, தேங்காய் அதெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, இதுதான் வந்து அந்த கசப்பு தன்மை எடுத்து நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது துவையல் கூட அரைக்கலாம். நான் கூட்டு செஞ்சு காமிக்கணும் அப்படின்னாக்க செஞ்சேன். நான் துவையல் இன்னொரு நாளைக்கு அரைச்சி காமிக்கிறேன்.
தேங்காய் போட்டிருக்கோம் இல்லையா, அது கொஞ்சம் இந்த வாடை போகணும், பச்சை வாடை இது வதக்கிட்டோம். இருந்தாலும் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். நாட்டு மருந்து கடையில் வந்து வல்லாரை மாத்திரை கேட்டாலும் கிடைக்கும், வல்லாரை பொடி அது கூட நல்லா கிடைக்கும். சும்மா காலையில் பிள்ளைகள அந்த ஒரு மாத்திரையை வாயில் போட்டு, இல்லை நைட்டில் போய் போட்டு தண்ணி குடிக்க வச்சு பழகிட்டிங்கன்னா ஒன்றும் ஆகாது. மாத்திரைன்னு சொல்லவே சொல்லாதீங்க. இன்னும் ஒரு சில பிள்ளைங்க மாத்திரைன்னா சாப்பிட மாட்டாங்க. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கொதி வந்துச்சு பாருங்கள். இந்த கீரை மட்டும் அவ்வளோ சீக்கிரம் வேகாதுங்க. நல்லா வேக வைங்க. வந்துச்சு, இன்னும் நல்லா வேக வைங்க. இன்னும் பொடி கூட கட் பண்ணி போட்டுங்க. உண்மையாகவே அந்த உளுத்தம் பருப்பு ஃப்ரை பண்ணி போட்டோம்ல தேங்காய், அதனால் இந்த கசப்பு எல்லாம் எதுவுமே தெரில. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா கூட்டோடும் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கூட்டு. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உண்மையாகவே பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. பாய்.